டிசம்பர் மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு திருக்குடும்பத்தின் ஆசிர்வாதமான பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பங்களையும் வழிநடத்து மென்மேலும் அவருடைய அரவணைப்பால் நம்மை தாங்கி வழிநடத்து இந்த திருக்குடும்ப நாளில் குடும்பமாய் இறைவன் நம்ம ஊருடைய உள்ளங்களையும் அவருடைய அன்பின் அரவணைப்பில் வழிநடத்த ஆண்டவருடைய திரு சன்னிதானம் முழந்தால் படியிடுவோம் இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசிர்வதிக்கின்ற வேலைகளே இறைவனுடைய அன்பின் பிரசனத்திலே நாம் அவருடைய திரு இல்லம் வருவோம் இணைந்து சொல்லுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருள்ளோம் തന്നെ മകൻ തൂയാവിയാരൻപേരാളേ ആമേ पुल् <Neele> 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 ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவ ம பெற்றவரே தூய மாரியே இறைவنين தாயே பாவிகள் ஆற இருக்க எனக்கு எங்கள் இரப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க உம்முடனே பெண்களுக்குள் பெற்ற பெற்றவண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக ஈசுவம் பேறு பெற்றவரே துணியவரியே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டை வாக்கு குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகியம் பேரு பெற்றவரே தூயமலையே இறைவனின் தாயே பாவையில இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இழப்பின் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டை ஜிபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் தலை வணங்கி இது திருத்து உஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காளை அர்ப்பணம் ஓ என் என் என்பம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்மல் நிறைவேறும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் வழியாக உமது திருஹயத்தின் கருத்தைகளுக்காகவும் என் பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக போது கருத்துகளுக்காகவும் வேத போது கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் இறைவா அனைத்துக்கும் முதலும் உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் இழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டர் வேண்டும் என்று அன்னை மரியா என் இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து அருள் கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவுகளாக கடவுளின் புகழ் பாடே பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமீன் நம்பிக்கை மன்றாட்டு ஏன் இறைவா உமது திரு அவை நம்பி போதுகிற உண்மைகளெல்லாம் நீரே அறிந்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நமுகிறேன் ஆமேன் எர்நோக்கு மன்றாட்டு நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தானால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக அளிப்பீர் என உருதியாக இந்த நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு ஏ நிறைவே வா நீ தலவில்லை அன்புக் உரியவர் என்பதால் அனைற்றிற்கும் மேலாக உமையான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் என்னை மேலும் அன்பு செய்வது போலையும் அன்பு செய்கிறேன் காலை சுபங்கள் இறைவா இழந்த நாளை துவங்கி வைக்கும் எழுந்த காலை பொழுதில் ஓமை பணிந்து ஆராதிக்கின்றோம் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் இழட்டும் பசிவோரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான மட்டுமே கண்ணோக்கு எங்களை ஆசிர்வதி தரலாம் நீர் என்று ஒளியாக என்று எங்களை இருளிருந்து காப்பாற்றும் ஆபத்துக்கள் இருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செலுத்தட்டும் துன்பம் அறையட்டும் அணை நாசே கிடைக்கட்டும்பவன் திரு இறுதி பாதத்தில் நாம் உழந்தால் படியிட்டு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிப்போமாக திரு இறுதியமை எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தும் விதவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தாரலாம் சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கிறவர்களை உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வதையும் நல்ல ஒழுக்கத்தையும் அறிவையும் தந்தர்களும்

Wow. Vale. வர்களுக்கு அப்பமளித்தீரேந்த கொண்டாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீகருச்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்த்துணர செய்தல் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உண்மை மன்ராடுகின்று

मया क्रिव दिया அருள் திரு தேவ தேவன் போத்தி அவ தம் திருநாமம் போத்தி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போத் அவ தம் திரு